வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ரகசிய உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போக போறோம். அதுதான் நம்மளோட உள்ளிருக்கும் கிராமம். ஆமாங்க, இந்த கிராமம்தான் நம்மளோட ஆரோக்கியம், நம்ம மனநிலை, ஏன் நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தீர்மானிக்குது. சரி வாங்க, இந்த அதிசய கிராமத்தோட ரகசியங்களை ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா இது 100க்கு 100 உண்மை. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு பெரிய நகரமே வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த நகரத்துல யார் இருக்கா, அவங்க நமக்காக என்ன செய்றாங்க, அத பத்தி தான் நம்ம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம்.
100 ட்ரில்லியன்! சும்மா கற்பனை செஞ்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய எண்ணுன்னு. நம்ம குடல்ல மட்டும் இத்தனை நுண்ணுயிரிகள் வாழுது. இது வெறும் பாக்டீரியாக்கள் மட்டும் கிடையாது. வைரஸ்கள், பூஞ்சைகள், புரோட்டோசோவன்கள்னு ஒரு முழுமையான சிக்கலான சூழல் மண்டலமே அங்கே ஏங்கிட்டு இருக்கு. இதத்தான் நாம அறிவியல் ரீதியா குடல் நுண்ணுயிரிகள் அல்லது கட் மைக்ரோபயோம்னு சொல்றோம். இது நமக்கும் அந்த நுண்ணுயிரிகளுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு டீல் மாதிரி. நாம அவங்களுக்கு சாப்பாடும் தங்குறதுக்கு இடமும் தர்றோம். அதுக்கு பதிலா அவங்க நம்ம உடலுக்கு விலை மதிக்க முடியாத பல சேவைகளை செய்யறாங்க.
சரி, இப்போ இந்த கிராமத்தோட பொருளாதாரம் எப்படி இயங்குதுன்னு பார்க்கலாமா? அதாவது இந்த கிராமவாசிகள் எப்படி நமக்காக செல்வத்தை உருவாக்குறாங்க? அவங்களோட முக்கியமான வேலையே விவசாயம்தான்.
நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற நார்ச்சத்து மாதிரியான சில சிக்கலான விஷயங்களை நம்ம உடம்பால நேரடியா ஜீரணிக்க முடியாது. இங்கதான் நம்ம கிராமவாசிகள், அதாவது நல்ல பாக்டீரியாக்கள், ஹீரோ மாதிரி உள்ள வராங்க. அவங்க அந்த நார்ச்சத்தை நொதிக்க வச்சு ஒரு நம்ப முடியாத அளவுக்கு மதிப்புள்ள பொருளா மாத்துறாங்க. இந்த விளைபொருள் தான் நம்ம கிராமத்தோட உண்மையான செல்வம். அதுதான் குறுகிய சங்கிலி கொழுப்பு அமிலங்கள், அதாவது SCFAs.
ஆமாங்க, இந்த SCFAs தான் நம்ம உடலோட உண்மையான செல்வம். இந்த கிராமம் நல்லபடியா ஆரோக்கியமா இயங்கணும்னா இந்த பணம் ரொம்ப முக்கியம். இது நம்ம குடல் சுவருக்கு ஊட்டச்சத்து கொடுக்குது, தேவையில்லாத வீக்கத்தை குறைக்குது, நம்ம நோய் எதிர்ப்பு சக்திய பலமா வச்சுக்க உதவுது.
ஒவ்வொரு நல்ல விவசாயிக்கும் அவங்களுக்கு பிடிச்ச பயிர் இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். உதாரணத்துக்கு லாக்டோபாசிலஸ் பாக்டீரியாவுக்கு தயிர், புளித்த உணவுகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பைஃபிடோபாக்டீரியம் பழங்கள், காய்கறிகள்ல நல்லா செழித்து வளரும். நம்ம சரியான சாப்பாட்டை கொடுத்தா சரியான விவசாயிகள் செழிப்பா இருப்பாங்க.
ஆனா இந்த அமைதியான கிராமத்துக்குள்ள சில வில்லன்கள் நுழைஞ்சா என்ன ஆகும்? நம்மளோட நவீன வாழ்க்கை முறை, குறிப்பா நம்மளோட தவறான உணவு பழக்கம், இந்த கிராமத்தோட சமநிலையே எப்படி தலைகீழா புரட்டி போடுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
எங்க பாருங்க, ரெண்டு விதமான உணவு முறைக்கும் உள்ள வித்தியாசத்தை. ஒரு பக்கம் நார்ச்சத்து நிறைஞ்ச ஆரோக்கியமான உணவு, இந்த கிராமத்துக்கு உரம் போடுற மாதிரி. ஆனா இன்னொரு பக்கம் அதிக சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், கெட்ட கொழுப்புகள் நிறைஞ்ச மேற்கத்திய உணவு இந்த கிராமத்துக்கு விஷம் வைக்கிறதுக்கு சமம்.
இந்த சமநிலை கெட்டு போறதை தான் டிஸ்பயோசிஸ் அப்படின்னு சொல்றோம். இன்னும் நம்ம கிராமத்து பாஷையில சொல்லணும்னா, விளை நிலத்துல நல்ல பயிர்களை விட களைகள் அதிகமா வளர்ற மாதிரி நல்ல பாக்டீரியாக்கள் குறைஞ்சு தீமை செய்யற நுண்ணுயிரிகளோட ஆதிக்கம் அதிகமாகுது. இதுதான் பல பிரச்சனைகளுக்கும் ஆரம்ப புள்ளி.
இந்த டிஸ்பயோசிஸ் நிலைமை ரொம்ப நாள் நீடிச்சா அதோட விளைவுகள் ரொம்ப தீவிரமா இருக்கும். உடல் பருமன், இதய நோய்கள், குடல் அழற்சி நோய்னு பல கடுமையான உடல்நல பிரச்சனைகளுக்கு இதுதான் மூல காரணமா அமையுது. நம்ம கிராமத்துல நடக்கிற ஒரு சின்ன குழப்பம் நம்ம முழு உடம்பையும் பாதிக்குது பாருங்க.
விஷயம் இதோட முடியல. இப்ப நாம பார்க்க போறது இன்னும் ஆச்சரியமான ஒண்ணு. இந்த கிராமம் நம்ம உடலோட தலைநகரமான மூளையோட நேரடியா பேசுது. ஆமா, அதுக்கு ஒரு சீக்ரெட் ஹாட்லைன் இருக்கு.
யோசிச்சு பாருங்க, இந்த கிராமத்துல நடக்கிற ஒவ்வொரு நல்லதும் கெட்டதும் உடனுக்குடன் மூளைக்கு ஒரு மெசேஜ் மாதிரி போனா எப்படி இருக்கும்? இது நிஜமாவே நடக்குது. அதுக்கு ஒரு ரகசிய தகவல் தொடர்பு அமைப்பு இருக்கு.
இதத்தான் நாம குடல் மூளை அச்சுன்னு சொல்றோம். இது ஒரு டூ வே ரோடு மாதிரி. குடல் மூளைக்கு சிக்னல் அனுப்பும், மூளை குடலுக்கு கட்டளை கொடுக்கும். அதனாலதான் நம்ம வயிறு சரியில்லைன்னா நம்ம மனசும் சரியில்லாம போகுது. நாம டென்ஷனா இருந்தா வயிறு கலக்க ஆரம்பிக்குது.
இந்த துறையில ஒரு அற்புதமான புதிய கண்டுபிடிப்பு தான் சைக்கோபயோட்டிக்குகள். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மனநிலையை சரி பண்ணக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள். லாக்டோபசிலஸ், பிஃபிடோபாக்டீரியம் மாதிரியான சில பாக்டீரியாக்கள் நம்மளோட பதட்டம், மனச்சோர்வு அறிகுறிகளை குறைக்க உதவும்னு ஆரம்பகட்ட ஆய்வுகள் சொல்லுது. இவங்க நம்ம கிராமத்துல இருந்து மூளைக்கு போற நல்ல தூதர்கள் மாதிரி.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்துட்டோம். இப்போ நம்ம கிராமத்தோட ஆரோக்கியத்தை திரும்பவும் கொண்டு வந்து அத நல்லபடியா பராமரிக்க நாம என்ன செய்யணும்? ஒரு தலைவரா நம்ம கிராமத்தை செழிக்க வைக்கிறதுக்கு ஒரு தெளிவான திட்டத்தோட செயல்படலாம் வாங்க.
முதல் விஷயம் ப்ரீபயோட்டிக்கல்கள். இத நம்ம கிராமவாசிகளுக்கு தேவையான ஒரு சூப்பரான உரம்னு சொல்லலாம். வெங்காயம், பூண்டு, வாழைப்பழம், முழு தானியங்கள் மாதிரியான உணவுகள்ல இது நிறைய இருக்கு. இது நல்ல பாக்டீரியாக்கள் நல்லா சாப்பிட்டு வளர்றதுக்கு ரொம்ப உதவும்.
ரெண்டாவது ப்ரோபயோட்டிக்கள். இவங்கள நம்ம கிராமத்துக்கு புதுசா வர திறமையான தொழிலாளர்கள்னு வச்சுக்கலாம். தயிர், கீஃபீர், கிம்ச்சி மாதிரியான புளித்த உணவுகள் மூலமா இந்த நல்ல பாக்டீரியாக்களை நம்ம நேரடியா உள்ளே அனுப்பலாம். இது கிராமத்தோட மக்கள் தொகையை வலுப்படுத்த ரொம்ப உதவும்.
கடைசியா ஒரு முக்கியமான எச்சரிக்கை. தேவையில்லாம ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்காதீங்க. அது நம்ம கிராமத்துல ஒரு அணுகுண்ட போட்ட மாதிரி, நல்லது கெட்டதுன்னு எல்லா பாக்டீரியாவையும் அழிச்சிடும். அதே மாதிரி மல நுண்ணுயிரி மாற்றுச் சிகிச்சை மாதிரியான தீவிர சிகிச்சைகள்ல சில சமயம் நோய்க்கிருமிகள் பரவுறது மாதிரி பெரிய ஆபத்துகள் இருக்கு. அதனால எப்பவும் எச்சரிக்கை தேவை.
நம்ம உள்ளே இருக்கிற இந்த கிராமத்தோட ஆரோக்கியமும் செழிப்பும் நம்ம கையில தான் இருக்கு. நாம நம்ம குடலை நல்லா பாத்துக்கிட்டா அது நம்மள நல்லா பாத்துக்கும். சொல்லுங்க, உங்க கிராமத்தை வளப்படுத்த இன்னைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? யோசிங்க, செயல்படுங்க.